பொதுவாக சிறைகளில் வந்து பாட்டு படிக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கும். இவங்கிட்ட இருக்க ரெண்டு விஷயம், ஒன்றும் பாட்டுக்கு இசை அமைக்கிறது, தாளம் போடுறது, இன்னொன்று முடி வெட்டுறது. அவன் வெளியில் போய் முடி வெட்டுற மாதிரி ஒரு கடை போட்டோன்னா உண்மையிலேயே சக்ஸஸாக அவன் ஜெயிக்கலாம். ஆனால் அவன் கத்திரிக்கோலும் கத்தியும் வச்சு இவங்க வெட்டுறதை காட்டு ரொம்ப நேர்த்தியாக அழகாக வெட்டுவான் முடிவு. கண்காணிப்பாளர் ஒரு தடவை அவங்ககிட்ட, நீ எல்லாம் நல்லா முடி வெட்டுவியாம்லடா, எனக்கு வெட்டி விடுறா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா முடி வெட்டி விட்டுருக்கா. ரொம்ப இவனோட அந்த தொழில் முறைக்கு கருவிகள் வந்து வேறு ஒன்றும் கிடையாது. விளக்குமாறு குச்சிகளை ஒரு நாலு குச்சியை நீளமாக உடச்சிக்கிடுவான். ரெண்டு குச்சி அடியில் வச்சு, ரெண்டு குச்சி மேலே வச்சு, அரை பிளேடை அந்த பாயிண்ட்டை வச்சு. பெரும்பாலும் வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு கைதியை விரும்புவாங்க. என்னென்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற காட்டில் வெளியில் போனால் வெளி உலகத்தை பார்த்துக்கிடலாம், வெளியாளுக முகங்களை கொஞ்சம் பார்த்துக்கிடலாம், கார் பஸ்ஸை பார்த்துக்கிடலாம், வாகனங்களை பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி வெளிக்காற்றை சுவாசிக்கிறதுக்கு ஒரு ஆசையோடு போவாங்க. ஆனால் ஐயப்பன் அதை கூட விரும்ப மாட்டான். ஜெயிலில் கைதி எஸ்கேப் பண்ணால் கூட அவ்வளோ முக்கியத்துவம் இருக்காது. சூப்பரண்டு விட்டு சைக்கிள் காணாமல் போயிடுச்சுன்னு பெரிய பரபரப்பாயிருச்சு. எல்லா காவலர்களும் எல்லா இடங்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க, எங்கே சைக்கிள் போச்சு என்னன்னு.